வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய நாயக்கர் மக்கள், அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு. வானத்திலே வளர்பிறை ஊர்ந்து சென்று கொண்டிருந்தான். ரேவதி ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள். ஹோட்டலின் முன்பக்கம் அலங்காரத்திற்காக ஜோடிக்கப்பட்டிருந்த மின்சார விள குழல் விளக்குகள் அனைத்தும் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தன. வானத்தில் நின்று வீசிக்கொண்டிருந்த மெல்லிய தென்னொளி முன் அந்த விளக்குகளின் வெளிச்சம் பட்டாடை முன்பு பளபளவென்று மின்னும் பகட்டு நாற்பட்டு சேலையைப் போல் தோன்றியது. ஹோட்டலுக்குள் வந்து கொண்டிருந்தவர்கள் வெளியே சென்று கொண்டிருந்தவர்களையும் வேடிக்கை பார்த்த வண்ணம் நின்றாள் ரேவதி. முகத்திலே பூசிய பவுடரும் உதட்டில் தீட்டிய வர்ணமும் என்ன அலங்கார சுந்தரி சுந்தரிகளாக வந்து கொண்டிருந்த பெண்களும் அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த உல்லாச புருஷர்களும் வாழ்க்கை என்னும் நாடகத்திலே நடிக்கும் பதுமைகள் போல் தோன்றினார்கள். அவர்களிடையே எழுந்த கேலி சிரிப்பும் உற்சாகமான பேச்சுகளும் அர்த்தமற்ற சப்தங்களாக அவள் காதுகளுக்கு பட்டன. வாழ்க்கை என்னும் சுழலில் தடுமாறி மயங்கி தம்மை பலி கொடுத்து கொள்ளும் போதை ப பதுமைகள் என்று எண்ணி தனக்குள்ளே பெருமிச்சிருந்து கொண்டு பிரமை பிடித்தவள் போல் நின்று கொண்டிருந்தாள். அம்மா, ஒரு கொக்கை தானே? கூட எது கேட்டீர்கள் அம்மா? இரவு போஜனம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறியபடி உள்ளே நுழைந்த ஹோட்டல் வேலையாள் ஒருவன் தட்டுகளில் சுமந்து வந்த ஆகார வகைகளை மேஜை மீது வைத்தான். எனக்கு இன்று இரவு வேறு ஒன்றும் தேவையில்லை, நீ போகலாம் என்று உத்தரவிட்ட ரேவதி அறையின் கதவை தாளிட்டு கொண்டு மேஜை அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். தட்டுகளில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த நானாவிதமான ருசி மிகுந்த போஜனத்தை அவள் ஒரு முறை கூட பார்க்கவில்லை. மேஜை அறைக்குள்ளே வைத்திருந்த பேனாவை தேடி எடுத்துக்கொண்டு அவள் உத்தேசித்திருந்த அந்த கடிதங்களை எழுத ஆரம்பித்தாள். அன்புமிக்க பாஸ்கரன், தங்களை கடைசியாக ஒரு முறை அவ்விதம் அழைப்பதை ஆட்சேபிக்காதீர்கள். இந்த கடிதத்தை நான் எங்கிருந்து எழுதுகிறேன் என்று அறிய தங்களுக்கு விருப்பமா? மணிக்கொண்டானில் மணிக்கொண்டானில் எனது பங்களாவிலிருந்து நான் இதை எழுதவில்லை. நீங்கள் ஒருபொழுதும் சிந்தித்து பார்க்க இயலாத ஒரு இடத்திலிருந்து இக்கடிதத்தை எழுதுகிறேன். கடைசியாக என்று நான் குறிப்பிட்டது போல் இதுதான் தங்களுக்கு நான் இறுதியாக எழுதும் கடிதம். ஆமாம் பாஸ்கரன், இன்னும் சில மணி நேரத்தில் ஸ்ரீமதி ரேவதி, இல்லை இல்லை, உங்கள் அனைவராலும் ஒரு காலத்தில் மிகவும் போற்றப்பட்டு செல்ல பெயரால் அழைக்கப்பட்ட அழகு தேவதை வீனஸ் இவ்வுலக வாழ்க்கையினின்று விடுதலை அடைந்து விட போகிறாள். தற்கொலை செய்து கொள்வது கோழைத்தனம் என்று சமாதானம் சொல்வீர்கள். ஆனால் அது அந்த கோழைத்தனமான ஒரு காரியத்தை செய்ய முற்படுவதற்கு கூட ஓரளவு தைரியம் வேண்டியிருக்கிறது. இதை தங்களுக்கு சொன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆகவே இந்த சமயம் தர்க்கம் செய்வதை விட்டுவிட்டு நான் கூற வந்ததை சொல்லிவிடுகிறேன். வாழ்க்கை எனக்கு அலுத்து விட்டது. ஏன் கசந்து விட்டது என்று கூட சொல்லலாம். வெறுப்பான இந்த துன்பமான வாழ்க்கையை நான் நீடிக்க விரும்பவில்லை. கனப்பொழுதில் இதனின்று விடுதலை அளிக்க வல்ல சைனட் தூவினால் என்று எனது அமைதியை தேடிக்கொள்ள நான் சித்தமாகிவிட்டேன். கடவுள் வந்தால் கூட இனி என்னை தடுக்க முடியாது. அன்புமிக்க பாஸ்கரன், கலாசாலையில் ஒன்றாக நாம் இருவரும் படித்த அந்த ஆனந்தமயமான நாட்களில் எனது முடிவு இப்படி கோரமாக இருக்கும் என்று நீங்கள் என்றாவது கனவில் கூட நினைத்திருப்பீர்களா? வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியையும் ரசனையாகவும் மனமுள்ளதாகவும் வாழ விரும்பியவள் நான் அல்லவா? அளவற்ற செல்வத்தையும் அந்தஸ்தையும் கணவரையும் உதறி எறிந்துவிட்டு அனாதை போல் தன்னந்தனியே எனது முடிவை நோக்கி நான் புறப்பட்டு விட்டேன் இன்று. இந்த முடிவு இந்த கொடூரமான எனது முடிவிற்கு நீங்கள் தான் காரணம் என்றால் தாங்கள் அதை ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள் என அறிவேன். அன்று கலாசாலையில் தங்கள் மேல் கொண்ட அந்த காதல் பெருகி வளர்ந்து இன்று இங்கே என் மேஜை மீது சைனட் தூளாக மாறி என்னை வரவேற்க காத்து உட்கார்ந்திருக்கிறது. ஆமாம் பாஸ்கரன், உன் மீது கொண்ட காதல் முடிவில் என்னை எனக்கு விஷமாகவே மாறி என்னை கொன்றுவிட்டது. பாஸ்கரன், இன்னமும் எனக்கு நீர் ஒரு புரியா புதிராகவே இருக்கிறீர்கள். எனக்கு அழகு இருந்தது, படிப்பு இருந்தது, தங்களிடம் நெருங்கி பழக அநேக சந்தர்ப்பங்கள் இருந்தன. எவ்வளவு இருந்தும் ஏன் என் மீது உங்களுக்கு அன்பு ஏற்படவில்லை? ஏன் ஏன் ஏன்? கல்லினும் கடினமான தங்களின் மனதின் கருத்தை நான் அறிந்து கொள்ளாமலே தங்களிடம் விடை பெற்றுக் கொள்கிறேன். வெறுப்பிற்கும் விருப்பத்திற்கும் இடையே அதிக வேறுபாடு இல்லை என்பதை தாங்கள் அறிவீர்கள். அக்காலத்தில் அதீதமாக தங்கள் மேல் கொண்டிருந்த அன்பானது தங்களை அடைய முடியாது என்று அறிந்திருந்தும் ஏற்பட்ட ஏமாற்றத்தினால் அதீதமான ஒரு துவேஷமாக மாறிவிட்டது. விருப்பு விருப்பு வெறுப்பாகவும் வெறுப்பு விருப்பாகவும் மிகவும் சுலபத்தில் மாறிவிடக்கூடுமல்லவா? உயிருக்கும் இனியவர் என உங்களை நேசித்த அதே ரேவதி உங்களை விஷம் போல் துவேஷித்து எத்தனை இழிவான காரியங்களை செய்தாள் தெரியுமா? அவள் நினைத்தபடி அந்த காரியங்கள் அவளுக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. கடைசி நிமிஷத்தில் தான் செய்த தவறு எல்லாம் எண்ணி பச்சத்தாபப்படும் அவளை தாங்கள் கட்டாயம் மன்னிக்க வேண்டாம். ரேவதி இழிவான குணம் படைத்த பாதகி. ஆனால் பாஸ்கரன் ஒருவனை மட்டுமே கடைசி வினாடி வரை அவள் உள்ளன்புடன் நேசித்தாள். கொடுமை நிறைந்த இவளிடம் அன்பிற்கு இடமுண்டா என்று நீர் இதை படிக்கையில் எண்ணி நகைக்கலாம். கொடும் விஷத்தை கக்கும் நாகத்திடம் அற்புதமான ரத்தினமும் சேர்ந்து இருக்கிறதல்லவா? ரேவதி என்னும் சர்ப்பம் தனது உள்ளத்தில் பாஸ்கரன் மீது அன்பு என்னும் ரத்தினத்தை பத்திரமாக வைத்திருந்தாள். தங்களிடம் விடை பெற்று போகும் முன் சிலவற்றை கூறிவிட்டு செல்ல விரும்புகிறேன். கடைசி நேரத்தில் எப்பேற்பட்ட கயவனும் பொய் சொல்ல மாட்டான் என்று உலகம் நம்புகிறது. கடைசி நேரத்தில் நான் கூறும் இவைகளை உண்மைகள் என தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புமிக்க பாஸ்கரன், தங்களை பழிக்கு பழி வாங்க நான் பலவிதத்திலும் சூழ்ச்சி செய்தேன். சித்ராவை தாங்கள் மணந்து கொள்ளாதிருக்க நான் பல முயற்சிகள் செய்தேன். முடிவில் தோல்வியை தான் கண்டேன். சித்ரா குற்றமற்ற பேதை பெண். கிராம வாழ்க்கையில் கபடமற்று வளர்ந்தவள். அவளது வெள்ளை மனத்திலே தங்கள் பால் வெறுப்பு ஏற்படும்படி பல கட்டுக்கதைகளை சொல்லி அவளை குழப்பமடைய வைத்தேன். அத்துடன் திருப்தி அடையாது மேலும் ஒரு இழிவான காரியத்தை செய்தேன். அன்று ஒரு நாள் இரவு நடந்த அமர்க்களத்தில் நாயக்கர் வீட்டில் தங்கவேலன் ஓடி வந்து ஒளிந்து கொண்டிருந்தானே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அதை ஒரு ஆதாரமாக வைத்துக்கொண்டு ஒரு குற்றமும் அறியாத அந்த சிறுமியின் மீது பெரும் பழியை சுமத்தி தங்கவேலன் எழுதியது போல் ஒரு கடிதம் தங்களுக்கு எழுதி அனுப்பினேன். இது மன்னிக்க முடியாத பெரும் குற்றமாகும். எனது இழிவான செய்கையினால் களங்கமற்ற ஒரு பெண்ணின் பெயர் அபவாதத்தில் சிக்குண்டது. அந்த அனாமதேய கடிதத்தை கண்டு மனம் உடைந்து போய் தாங்கள் சித்ராவை பிறந்தகத்தில் கொண்டு சேர்த்ததும் உண்மை அறியாத நாகேந்திரமும் மங்கநல்லூரும் சித்ராவை பற்றி பேசிய அவதூறுகள் கொஞ்சம் நஞ்சமில்லை. தானே எழுப்பிவிட்ட வீண் வதந்தி ஒன்று ஊர் முழுவதும் சுற்றிவிட்டு திரும்ப தனது காதுகளிலே வேறு ஒரு ரூபத்தில் வந்து விழும்போது அதை கேட்டு ரசித்து சிரித்து கொள்கிறானே, அவனை காட்டிலும் முட்டாள் உலகிலே ஒருவனும் இல்லை என்று அறிஞர் ஒருவர் கூற கேட்டிருக்கிறேன். அது முற்றிலும் உண்மை என்பதை அன்று நாகேந்திரத்தில் நான் எழுப்பிவிட்ட வீண் வதந்தியை என்னிடமே ஓடி வந்து சிலர் கூறிய பொழுது எனது இழிவான செய்கையின் விபரீத முடிவை உணர்ந்தேன். உலகிலே என்னை விட அந்த சமயம் வேற ஒரு முட்டாள் இருந்திருக்கவே முடியாது. தங்களையும் சித்ராவையும் பிரித்து வைக்க பாடுபட்டதில் கடைசியாக நான் செய்த இழிவான செய்கை இன்னும் ஒன்று. சித்ராவை சந்திக்க தாங்கள் வந்து ஹோட்டலில் தங்கிய பொழுது சந்திக்க முடியாது என்று ஃபோனில் செய்தி அனுப்பியவளும் நான் தான். அது தங்கள் மனைவி சித்ரா அல்ல. இவ்வளவு முயற்சிகள் செய்தேனே, அவற்றின் பயன்? தாங்கள் சித்ராவை ஒரு வெறுத்து ஒதுக்கிவிட்டீர்கள் என்றே வைத்து கொண்டாலும் அதனால் நான் அடையும் நன்மை என்ன? ஒன்றுமில்லை. இந்த ஜென்மத்தில் தங்களுக்கு என் மீது அன்பே ஏற்பட போவதில்லை. சித்ரா மீது தாங்கள் அன்பு கொண்டாலும் அல்லது வெறுத்தாலும் என் வரைக்கும் அது இரண்டும் ஒன்றே. இந்த உண்மை பொறாமையில் கொந்தளித்து கொண்டிருந்த எனது மூளைக்கு அப்பொழுது புலனாகவில்லை. அகங்காரத்தினாலும் பொறாமையினாலும் துவேஷத்தினாலும் தங்களுக்கு பல தீங்குகள் செய்துவிட்டேன். பாஸ்கரன், கருணை கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள். அதீதமான அன்பினால் மனம் குழம்பி தீங்குகள் செய்துவிட்டால் பாவம் ரேவதி என்று இரக்கம் காட்டி மன்னித்து விடுங்கள். இப்படிக்கு தங்களை என்றும் மறவாத ரேவதி.
அன்புள்ள சித்ரா, என்னிடமிருந்து இக்கடிதத்தை நீ சிறிதும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாய். இது உன்னிடம் வருவதற்குள் உனது அருமை சித்தி உன் சித்தப்பாவையும் அவரது அளவற்ற செல்வத்தையும் உதறிவிட்டு நிம்மதியாக இவ்வுலக வாழ்விலிருந்து விடுதலை அடைந்திருப்பாள். நாகேந்திர நகரத்தின் நாகரிகத்திற்கே உயிர் நாடியாகவும் அழகு ராணியாகவும் திகழ்ந்த உனது அருமை சித்தி பெயர் தெரியாத ஒரு நகரத்தில் பழக்கமில்லாத ஒரு ஹோட்டல் அறையிலே அனாதை போல் மரணம் அடைந்து கிடப்பாள். அவளுக்காக கண்ணீர் விட்டு கதறி அழ அருகில் அது சமயம் யாரும் இருக்கப் போவதில்லை. இதை படிக்கையில் உனது அழகிய அழகிய இரு விழிகளும் சோகம் கண்ணீராக பெருகி ஓடும். நீ அப்படிப்பட்ட மேன்மையான மனமுடைய கொண்டவள் சித்ரா. அழாதே. உனது கண்களிலிருந்து ஒரு துளிர் கண்ணீர் விடுவதற்கு கூட இந்த சித்தி அருகதையற்றவள். உன்னிடம் விடை பெற்று கொள்ளும் முன் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நீ கட்டாயம் என்னை மன்னிப்பாய் என்று எனக்கு தெரியும். பாஸ்கரனை பற்றி உன்னிடம் பல பொய்களை கூறி உன்னை முதலில் குழப்பமடைய செய்தேன். ஆனால் நீ முழுவதும் நம்பிக்கொண்டு இருந்து விடவில்லை. பாஸ்கரனை பற்றி கூறிய யாவும் பொய் என்றும் எல்லாம் என் சிருஷ்டி என்றும் எதனால் அந்த பொய்களை நான் உண்டாக்கினேன் என்றும் கடைசியில் என்னையே நீ மடக்கிவிட்டாய் அல்லவா? நீ புத்திசாலி பெண்தான். நீ நினைத்தது வாஸ்தவம். பாஸ்கரனை பற்றி உன்னிடம் கூறிய அனைத்தும் பொய். இவைகளை உனக்கு ஏன் சொன்னேன் தெரியுமா? பாஸ்கரனும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழ்வதை காண பொறுக்காத பொறாமைதான் என்னை அவ்விதம் செய்ய தூண்டியது. உனது யூகம் சரிதான். பாஸ்கரனை நான் ஒரு காலத்தில் நேசித்தேன். கலாசாலையில் நானும் பாஸ்கரனும் ஒன்றாக படித்தவர்கள். அழகும் வாக்கு சாதுரியமும் படிப்பிலே சாமர்த்தியமும் கொண்ட பாஸ்கரன் மீது நான் காதல் கொண்டதில் வியப்பே இல்லை. ஏனெனில் என்னுடன் படித்த அவ்வளவு பெண்களும் அக்காலத்தில் பாஸ்கரன் என்ற பெயரை உச்சரித்தால் போதும், மந்திர சக்தியினால் தாக்குண்டவர்கள் போல் ஒரேடியாக மயங்கி விடுவார்கள். பாஸ்கரனை கலாசாலையில் உள்ள மாணவர்கள் எல்லோரும் மிகவும் அன்புடன் நேசித்து வந்தார்கள். எல்லோரிடத்திலும் பழகுவதை காட்டிலும் என்னிடம் அவர் அக்காலத்தில் கொஞ்சம் அதிகமான நட்புடனே தான் பழகி வந்தார். கலாசாலையின் மாணவர் குழாயத்தின் காரியதர்சியாக இருந்த அவருக்கு உதவி காரியதர்சியாக நான் இருந்தேன். இதனால் எங்களுக்கு ஏற்பட்ட பல அலுவல்களின் நிமித்தம் ஒருவருடன் ஒருவர் நெருங்கி பழக அதிக சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டன. அந்த நாட்களில் அவர் என்னிடம் காட்டிய பரிவையும் அன்பையும் எனது இளம் உள்ளம் காதல் என்று தானாக எண்ணிக்கொண்டு விட்டது. உன்மேல் பிசுகே இல்லை. நீயே எனது நிலைமையில் இருந்திருந்தாலும் அவ்வாறுதான் எண்ணிக்கொள்வாய். பாஸ்கரன் மீது கரை காணா காதல் கொண்டிருந்த எனக்கு அவர் வெளிப்படையாக தனது அன்பை என்னிடம் வெளியிடாதது பெரு பிரமிப்பை உண்டாக்கியது. மிகுந்த மன வருத்தத்தையும் கொடுத்தது. பாஸ்கரன் என்னை காதலிக்கிற காதலிக்கிறார் என்பதை அவர் வாயாலேயே கேட்டு உணர வேண்டும் ஆசையினாலும் பரஸ்பரம் நாங்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருக்கிறோம் என்பதை கலாசாலையில் உள்ள அனைவரும் அறிய வேண்டும் என்றும் ஆவலினாலும் நான் அந்த காலத்தில் ஒரு இழிவான காரியத்தை செய்தேன்.
கலாசாலையில் அது சமயம் ஆங்கில பேராசிரியராக இருந்த வெள்ளைக்கார துரை ஒருவருக்கு பாஸ்கரன் மீது மட்டற்ற அபிமானம் இருந்து வந்தது. அவரது மனைவி என்னுடைய சிநேகிதி. பாஸ்கரனும் நானும் பரஸ்பரம் அன்பு கொண்டிருப்பதாகவும் சீக்கிரத்தில் விவாகம் செய்து கொள்ளப் போவதாகவும் இன்னமும் என்னவோ இல்லாததையும் பொல்லாததையும் நான் அந்த அம்மாளிடம் கூறி நம்ப செய்து வைத்திருந்தேன். அந்த அம்மாள் இதை நமது தமது கணவரிடம் கூறிவிட்டாள். பாஸ்கரன் மீது அபிமானம் கொண்டிருந்த அந்த துரை இதை பலர் அறிய பெரிதாக கொண்டாட ஆரம்பித்து விட்டார். பாஸ்கரனுக்கும் எனக்கும் கலாசாலையில் உள்ள மாணவர்கள் அனைவருக்கும் அன்று ஒரு நாள் இரவு தமது இல்லத்தில் அவர் பெரிய விருந்தொன்று அளித்தார். விருந்தின் நடுவில் உற்சாகத்துடன் எழுந்து அவர் தாம் விருந்து கொடுத்த தாத்பரியத்தையும் எடுத்து சொன்னார். பாஸ்கரனும் ரேவதியும் நல்ல நண்பர்கள் என்பதை அறிவோம். கூடிய சீக்கிரத்தில் அவர்கள் மணந்து கொண்டு தம்பதிகளாக போகிறார்கள் என்று அறிகிறேன். இந்த மகிழ்ச்சியை கொண்டாடவும் எல்லோருக்கும் தெரிவிக்கவுமே இந்த விருந்தை நான் ஏற்பாடு செய்தேன் என்று கடைசியாக அவர் முடித்ததும் மாணவர்கள் கைத்தட்டி கூச்சலிட்டு தங்கள் மனமார்ந்த ஆசீர்வாதத்தை தெரிவித்து கொண்டனர். பாக்கியசாலி ரேவதி என்று எல்லோரும் என்னை பாராட்டினார்கள். அன்று இரவு பாஸ்கரன் முகம் அடைந்த தோற்றத்தை நான் பிறகு என்றுமே மறக்கவில்லை. கூச்சலும் குமாலுமாக இருந்த அந்த கூட்டத்தில் செயலற்ற சிலை போல் திக்பிரமையுடன் அவர் வீற்றிருந்தார். மறுநாள் எதிர்பார்த்தபடியே பாஸ்கரன் என்னை சந்திக்க வந்தார். ரேவதி, இது என்ன கட்டுக்கதை? நீங்களும் நானும் மணந்து கொள்ள கொள்ளப் போகிறதாவது என்று கேட்டார் கோபத்துடன். இதில் தவறு என்ன பாஸ்கரன்? உங்களை நான் காதலிக்கிறேன், நீங்களே என்னை காதலிக்கிறீர்கள். எல்லோருக்கும் தெரியட்டும் என்று நான் இப்படி ஒரு காரியம் செய்தேன். நாம் சீக்கிரம் விவாகம் செய்து கொள்ளப் போவதாக உங்கள் பேராசிரியரின் மனைவியிடம் சொன்னேன். அவள் தன் கணவனிடம் சொல்லியிருக்கிறாள். இதற்கு ஏன் இப்படி கோபிக்க வேண்டும் என்றேன் நான். ரேவதி, மதி இழந்து எப்படிப்பட்ட காரியத்தை செய்துவிட்டீர்கள் தெரியுமா? எனக்கு மிக்க அவமானமாக இருக்கிறது. இந்த காரியம் நடக்கப் போவதில்லை என்றார் எரிச்சலுடன். பாஸ்கர் என்னை காதலிக்கவில்லை என்று அறிந்ததும் என் மனம் பட்ட பாட்டை என்னால் வர்ணிக்கவே முடியாது. அந்த ஏமாற்றத்தை, அந்த தாபத்தை தாள முடியாத என் நெஞ்சில் அவர் மீது கட்டுக்கடங்கா கோபம் பொங்கி எழுந்தது. பழிக்கு பழி வாங்க எண்ணிய நான் உடனே மீண்டும் ஒரு சூழ்ச்சி செய்தேன். அதற்கு தொடர்ந்தாற்போல் சில தினங்கள் நான் கலாசாலையில் சோகம் படிந்த முகத்துடன் மிகவும் துக்கத்தில் மூழ்கியிருப்பவள் மூழ்கியிருப்பவள் போல் காணப்பட்ட எல்லோருடைய கருத்தையும் கவர்ந்தேன். பாஸ்கரனது நடத்தையில் களங்கத்தை கண்டுபிடித்து மனம் உடைந்து போய்விட்டதாக ஒரு கட்டுக்கதையை என் தோழிகளிடையே பரப்பி எழுப்பிவிட்டேன். அவ்வளவுதான். பாஸ்கரனுக்கும் எனக்கும் மனஸ்தாபம் என்றும் நான் அவரை மணக்க மறுத்து விட்டாக விட்டதாகவும் பல கதைகள் தீ போல் மாணவர்களிடையே பரவ ஆரம்பித்து விட்டன. இது கடந்த சில தினங்களுக்கு பிறகு ஒரு நாள் ரசாயன சோதனை சாலையில் நானும் பாஸ்கரனும் மட்டுமே தனியே இருக்கும்படி ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அன்றைய தினத்திலிருந்து பாஸ்கரன் என்னிடம் பேசுவதை விட்டுவிட்டு விட்டாராகையினால் அருகிலே நின்று கொண்டிருந்தார். எனினும் என்னை பாராதவர் போல் தமது காரியத்திலே ஈடுபட்டிருந்தார். பாஸ்கரனின் பாராமுகம் எனது உள்ளத்திலே ஆறாத ஒரு தாபத்தை எழுப்பிவிட்டது. நான் ஆத்திரம் தாளாது நான் ஆத்திரம் தாளாது அவர் மீது பழி தீர்த்து கொள்ள தீர்மானித்து திடீரென்று கிரீச்சென்று கத்தி ஓலமிட்டேன். மருகனும் ரசாயன ஆசிரியரும் மற்ற வேலையாட்களும் அங்கே உதவிக்கு ஓடி வந்து விட்டனர். தனியே இருந்த என்னிடம் பாஸ்கரன் தவறாக நடந்து கொண்டார் என்ற எனது கூற்றையும் நான் அழுது விம்மி செய்த நடிப்பையும் கண்டு அவர்கள் அரண்டு விட்டனர். கலாசாலையில் கூட படித்த மாணவி ஒருத்தியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டி பாஸ்கரனை கலாசாலையில் பிரின்சிபால் விசாரிக்க தலைப்பட்டார். தனக்கு ஒன்றுமே தெரியாது என்று அவர் எவ்வளவோ எடுத்து கூறியும் அவர் எல்லோரும் தவறாகவே எண்ணிக்கொண்டார்கள். இருந்தாலும் கலாசாலை அதிபர் ஒரு மாணவனது வாழ்க்கையை வீணடிக்க விரும்பாதவராக பாஸ்கரனை ஒரு எச்சரிக்கையோடு மன்னித்துவிட்டு எனக்கும் தேறுதல்கள் கூறி சமாதானப்படுத்தினார் சமாதானப்படுத்தி அனுப்பினார். பாஸ்கரன் அன்றிலிருந்து என்னை கொடிய விஷம் போல் வெறுத்தார். என்றாலும் எவ்வளவோ முயற்சிகள் செய்தேன், பயனுண்டா? இல்லை இல்லை. இவ்வளவு விஷயங்க விஷயங்களையும் உனக்கு எதற்காக எழுதினேன் தெரியுமா? உனது கணவன் பாஸ்கரன் குற்றமற்றவன் என்பதை உனக்கு எடுத்துச் சொல்லத்தான். பாஸ்கரனுக்கும் உனக்கும் இழைத்திருக்கும் தீங்குகளுக்கு என்னை மன்னித்து விடு. அதுதான் கடைசியாக நான் கேட்டுக்கொள்வது. உனது சித்தி ரேவதி. திலகவதி. என்னுடைய கடிதம் உனக்கு கிடைக்கும் முன்பே நாகேந்திரத்தில் நீ சில சங்கதிகளை அறிந்து கொண்டிருப்பாய். ஸ்ரீமான் பாலசுந்தரம் அவர்களின் மனைவி கணவனை விட்டு வெளியே சென்று மறைந்து விட்டாள் என்ற செய்தியை கேட்டு ஊரே அல்லோல் கல்லோல் பட்டு கொண்டிருக்கும். ஆனால் நீயும் பாலசுந்தரமும் வசந்தகுமாரன் அழைப்பிற்கு இணங்கி ரேவதி தன் கணவன் சொத்து சுகம் கௌரவம் எல்லாவற்றையும் துறந்து வெளியேறிவிட்டாள் என்று எண்ணிக்கொள்வீர்கள். இக்கடிதத்தை உனக்கு எழுதுகையில் நான் வசந்தகுமாரனையும் துறந்துவிட்டு தன்னந்தனியே ஒரு ஹோட்டலின் அறையிலிருந்து எழுதுகிறேன் என்றால் நீ வியப்படையக்கூடும். ஆமாம் திலகவதி, நான் உனது அத்தான் வசந்தகுமாரனையும் திஸ்கரித்து விட்டேன். உன் அத்தானுக்கும் எனக்கும் இடையே ஏற்பட்ட தொடர்பை அறி அறிந்ததும் பாலசுந்தர் மிகவும் பதற்றமடைந்து போனார். மனைவி தனக்கு இழைத்த துரோகத்தை தாள முடியாது அவமானத்தினால் புழுங்கி போன அவர் என்னை கை தொட்டு அடிக்கவும் செய்தார். ஆஹா, இப்படியும் செய்வாரா என்று அப்பொழுது ஆக்ரோஷமடைந்த நான் கோபத்தில் கொதித்து போனேன். ஆற அமர இந்த ஹோட்டலின் அறையில் உட்கார்ந்து சிந்திக்கையில் பாலசுந்தரத்தின் மீது கோபத்திற்கு பதில் எனக்கு பச்சதாபமே ஏற்படுகின்றது. அவரை பொறுத்தவரை அவர் நல்ல ஒரு கள்ள அவர் ஒரு நல்ல கணவராகவே கடைசி வரை நடந்து கொண்டு விட்டார். அவருக்கு இத்தகைய ஒரு அவமானத்தை தேடி கொடுத்ததற்கு நான் மிகவும் வருந்துகிறேன். பாலசுந்தரம் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை இப்பொழுதுதான் உணர் உணர்கிறேன். வசந்தகுமாருடன் எனக்கு நெருங்கிய தொடர்பு என்பதை உண்டு என்பதை அறிந்த பாலசுந்தரம் கோபம் கொண்டார், ஆத்திரப்பட்டார். என்னிடம் கொஞ்சம் முரட்டுத்தனமாகவே நடந்து கொண்டார். அவரை விட்டு வெளியேறிவிட நான் தீர்மானித்து விட்டதை ஒரு நாள் வெளிப்படையாக சொன்ன பொழுது என்ன சொன்னார் என்ன செய்தார் தெரியுமா? ஆத்திரப்பட்டோ ஆகாரப்பட்டோ கூத்தாடவில்லை, என்னை கோபிக்கவில்லை. தலையில் கரங்களை வைத்து கொண்டு செய்வது நியாயமில்லை, நீ செய்வது நியாயமில்லை ரேவதி, என்னை அவமானப்படுத்துவதுடன் நீயும் நாசமடைந்து விடுவாய். வசந்தகுமாரனை நம்பாதே. உனது அழகு, யவனம், சோபை, அந்தஸ்து இவற்றை கண்டு மோகித்து இப்பொழுது உன்னை தன்னுடன் வந்துவிடும்படி அவன் அழைக்கிறான். வாயிற்படியை தாண்டாத வரைதான் அவன் உன்னிடம் மதிப்பு வைப்பான். வெளியே தாண்டி விட்டாயோ உன் மீது அவன் கொண்டிருக்கும் இந்த பேரன்பு பஞ்சாக பறந்துவிடும். உலகம் தோன்றியது முதல் இது சர்வ ச சகஜமானதொரு உண்மை. எனக்கு நீ இழைத்திருக்கும் இந்த துரோகத்தை மறந்து உன்னை மன்னித்து விடுகிறேன். நீ என் மனைவியாக இருந்து என்னை மகிழ்விக்க வேண்டாம். வெளி உலகத்தில் வஞ்சகர்களின் வலையில் விழுந்து நீ வெளி உலகத்தில் வஞ்சகர்களின் வலையில் விழுந்து நீ த தவிக்காதிருக்கவே இங்கேயே என்னுடன் இரு என்று வேண்டிக் கொள்கிறேன் ரேவதி என்று கண்ணீரும் கமலையுமாக என்னை கேச்சி கெஞ்சி கேட்டுக்கொண்டார். அவரது வேண்டுகோள் எனக்கு அது சமயம் வேண்டாத விரு வேம்பாக இருந்தது. அவரது அது சமயம் வே அவரது வேண்டுகோள் எனக்கு அது சமயம் வேண்டாத வேம்பாக இருந்தது. அவரது கெஞ்சல் நகைப்பு நகைப்புக்கிடமாக தோன்றியது. அவரது வார்த்தைகளை அசட்டை செய்து உனது அருமை அத்தானின் அழைப்பை பெரிதாக எண்ணி சில தினங்களுக்கு முன்பு புறப்பட்டு வந்துவிட்டேன். பாலசுந்தரம் வயதில் என்னை விட மூத்தவர் போல் உலக அனுபவத்திலும் முதிர்ந்தவர்தான். என்னை எதிர்பார்த்து உருகுவதாகவும் ஏங்குவதாகவும் கடிதத்திற்கு மேல் கடிதம் எழுதி என் மனதிலே இல்லாத ஆசைகளை எல்லாம் தூண்டிவிட்ட வசந்தகுமாரன் என்னை கண்டதும் எப்படி வரவேற்றான் தெரியுமா? கார், பங்களா, கை நிறைய செலவிற்கு பணம் இவைகள் இன்றி வறுமையிலே கஷ்டப்பட்டு தனியனாக வேற நகரத்திலே தெரியாத மனிதர்களிடையே வாழ நேர்ந்த அவனது மனதில் ரேவதி மீது கொண்டிருந்த காதல் ஆறு மாதங்களுக்குள் அஸ்தமித்து விட்டது. நிலா ஒளியில் பளபளப்பான காரின் கதவு மேல் சாய்ந்து கொண்டு யவனத்திமிருடைய ஒருவன், பெண்ணே உன்னை காதலிக்கிறேன் என்று சுலபமாக கூறிவிட முடியும். அது காதல் அல்ல. விளக்கு ஏற்றக்கூட எண்ணெய் வாங்க பணமின்றி வறுமையில் அவதிப்பட்டு கொண்டு நாலைந்து குழந்தைகள் பசி பசி என்று அலறும்பொழுது அதை சகித்து கொண்டு நோயுற்ற நலிந்த மனைவியிடம், அன்பே, கவலைப்படாதே, நமக்கு நல்ல காலம் வரும் என்று உறுதி சொல்ல துணிவு ஒருவனுக்கு ஏற்படுமானால் அதுதான் காதல் என்று எனது தாய் அடிக்கடி சொல்வாள். அது எவ்வளவு உண்மை என்பதை நான் அறிந்தேன். வசந்தகுமாரன் செய்த காரியம் இதுதான். வறுமையினால் கஷ்டப்பட்டு சமூகத்தை எதிர்த்து ரேவதியை மணந்து கொண்டு வாழ்வதை விட பேசாது திரும்ப ஊருக்கு போய் தந்தையின் காலில் விழுந்து மன்னிப்பு வாங்கி கொண்டு திலகவதியை மணந்து கொண்டு நிம்மதியாக வாழ்வதுதான் மேல் என்ற வரைக்கும் அவன் எண்ணிவிட்டான். ஆகவே எதிர்பாராத சமயம் வந்து நின்ற ரேவதியை கண்டதும் அவன் கடுகோபம் கடுகோபம் கொண்டதில் வியப்பு என்ன? என்னை கண்டதும் உன் அத்தான், ஏன் வந்தாய் ரேவதி? என்னை மறந்துவிடு, நாம் செய்யும் காரியம் பெரிய தவறு என்று தோன்றுகிறது என்றான். நான் அதற்கு மேல் அவனிடம் பேசவில்லை. அப்படி சொன்னால் என் கதி? உன்னை நம்பி எல்லாவற்றையும் உதறிவிட்டு வந்துவிட்டேனே என்று கதறி அழவில்லை, தூஷித்து பேசவில்லை. வீட்டை விட்டு வெளியே புறப்பட்ட பொழுது எல்லாவற்றிற்கும் துணிந்துதான் வெளியே வந்தேன். அதனால் வசந்தகுமாரன் அளித்த வரவேற்பு என்னை வியப்படைய செய்யவில்லை. எனக்கும் அவன் மீது அப்படியொன்றும் அன்பு பெருகிவிடவில்லை. வசந்தகுமாரனை நான் பூர்ணமாக நேசிக்காது போனது ஒரு விஷயத்தில் உனக்கு நன்மை என்று நினைத்துக்கொள். பரிபூர்ணமான எனது அன்பை கொள்ளை கொண்டு விட்ட பிறகு அவன் என்னை திரஸ்கரித்திருந்தானானால் இவ்வளவு நேரம் அவன் இவ்வுலகில் இருந்திருக்க மாட்டான். சற்று முன் அவனிடம் விடைபெற்று கொள்ளும் முன் அவன் சாப்பிட்ட அந்த பாலில் ரேவதி தனக்கு அமைதி அளிக்க சேகரித்து வைத்திருந்த சயனைட் தூளை அஞ்சாது போட்டிருப்பாள். வசந்தகுமாரன் திரும்பி உன்னிடம் ஓடி வருவான். உனது அத்தானையும் மைந்தனை மன்னித்து வரவேற்றுக் கொள்வாள். உன் அத் உனது அத்தையும் மைந்தனை மன்னித்து வரவேற்றுக் கொள்வாள். நீயும் மன்னித்து விடுவாய். ஆண் பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது முடிவில் நடக்கும் கதை இதுதான். ஆகவே நான் எதற்காக உன்னை குற்றம் சொல்லவில்லை. உனக்கு வேண்டுமென்றே நான் இழைத்து விட்டிருக்கும் தீங்கை மறந்து தீங்கை மறந்து என்னை மன்னித்து விடு. இந்த கடிதம் உன்னிடம் வரும்பொழுது ஸ்ரீமதி ரேவதி இவ்வுலக ஆசா பாசங்களுக்கு விடை கொடுத்துவிட்டு அனாதையாகி ஹோட்டலில் ஒரு அறையில் நிம்மதியாக மீளா நித்திரையில் இருப்பாள். நர நரகத்தை நோக்கி பிரயாணம் செய்ய நேரிட்டால் ஆணை விட பெண் அதிக துரிதமாக செல்கிறாள். பாதி பிரயாணத்திலே ஆண் மகன் நினைத்து கொண்டால் திரும்பி விடுவான். பெண் ஒரு பொழுதும் திரும்புவதில்லை என்று சொல்வதை கேட்டிருப்பாய். வசந்தகுமாரன் நரகத்தில் நின்று திரும்பிவிட்டான். ரேவதி திரும்பவில்லை. அவ்வளவுதான். உன் சிநேகிதி ரேவதி.